இப்ப
ம்.
இவ்வளவு நாள் ஆச்சு.
ம்.
இப்ப எப்படி வெள்ளையமலை பார்க்க போகணும்? அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல முத்தளவங்க சாட்டி இருக்காங்க.
ஆமா.
அங்க போனா எங்கேயோ ஒரு லக்கில் மறைவா இருந்து ஏன் வெள்ளையமலை பார்க்கலாமா இல்லையா?
ஆ.
பார்க்கலாம்ல, போலாமா?
ஆ.
போ எனக்கு போட்டு போட்டுமா போட்டுமா
ஆ, போயிட்டு வாங்க.
போட்டுமா?
போயிட்டு வாங்க.
போயிட்டு வரணுமா?
ஆ.
இருந்தாலும் பரவாயில்ல, என் வெள்ளையமலை பார்க்கணும். எப்ப பார்த்தது? ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப நாச்சும் போய் அந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல பார்த்துட்டு வருவான். இருக்கட்டும் பாப்பா, இருக்கட்டும். குரங்கு வரும் தோட்டமடி பழத்தோட்டம், வண்டு வரும் தோட்டமடி மலர் தோட்டம், மனிதனுக்கு தோட்டமடி மனத்தோட்டம், மனிதன் விளையாடும் இடம் பணத்தோட்டம், மனத்தோட்டம் போகும் என்று, மனத்தோட்டம் போகும் என்று மாயவனா கொடுத்த உடல் பணத்தோட்டம் போவதென்னடி என் மல்லிகா, பணத்தோட்டம் போவதென்னடி.
தோட்டம் போடு என்று மாயவனா கொடுத்த உடன் பணத்தோட்டம் போட்டது நடி. என் முத்தம்மா பணத்தோட்டம் போட்டதே நடி.
சிங்கத்தால் பிறந்த இனால் சிங்கம் போல் வளர்ந்த குணா,
சிங்கத்தால் சிங்கத்தால் பிறந்த இடம் சிங்கம் போல வளர்ந்த குணம்.
சிங்கத்தால் பிறந்த இனா சிங்கம் போல் வளர்ந்த குணா, தங்கத்தினால் அழிவதேனடி என் மல்லிகா, தங்கத்தினால் அழிவதேனடி. மனத்தோட்டம் போகும் என்று மாயவனால் கொடுத்த உடல் பணத்தோட்டம் போவதென்னடி என் மல்லிகா, பணத்தோட்டம் போவது என்னடி.
பணத்தோட்டம் போடு என்று மாயவனா கொடுத்த உடன் பணத்தோட்டம் போட்டதே நடி. என் முத்தம்மா பணத்தோட்டம் போட்டதே நடி.
ஊசி முனை காதுக்குள்ள ஒட்டகங்கள் போனாலும் காதலை போகாதடி மல்லிகா, கட்டையிலும் வேகாதடி. ஊசி முனை காதுக்குள்ள ஒட்டகங்கள் போனாலும் கததை போகாதடி ஏ முத்தமா, அட்டையும் வேகாதடி. மனத்தோட்டம் போகும் என்று மாயவனா கொடுத்த உடல் பணத்தோட்டம் போவதென்னடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போவதும் என்னடி.
மனத்தோட்டம் போடு என்று மாயவனா கொடுத்த உட பணத்தோட்டம் போட்டதே நடி முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே நடி.
என்னையுடன் தண்ணீர் எப்படித்தான் கலந்தாலும்,
என்னையுட தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும்.
என்னையுடன் தண்ணீர் எப்படித்தான் கலந்தாலும் இரண்டு ஒன்று சேராதடி என் முத்தம்மா, இயற்கை குணம் மாறாதடி. இரண்டு ஒன்று சேராதடி என் மல்லிகா, இயற்கை குணம் மாறாதடி. உன் மனத்தோட்டம் போகும் என்று மாயவனா கொடுத்த உடல் பணத்தோட்டம் போவதென்னடி என் மல்லிகா, பணத்தோட்டம் போவது என்னடி. அண்ணே, இந்த யூடியூப் போகிறது நாளைக்கு இங்க காட்டணும்.
ம். ஆமாம். ஆஹா.
இருக்கட்டும், இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ.
இப்ப என்ன லேட்டா என்ன, எங்கும் போய் பழக்கம் இல்லை, வேலி தாண்டி பழக்கம் இல்லை, செவரி ஏறி குதிச்சு பழக்கம் இல்லை.
ஆ. சரி. சரிங்க. ஓ.
எப்படி நீ போறது?
எப்படி போகிறதா?
ஆ, எப்படி போறது?
ஆ. கால்நடையாக தான் போயாகணும்.
கால்நடையா ஊருக்கு போயிடலாம், அவங்க வீட்டுக்கு போகணுமே.
ஆமாம். ஆமாம்.
ஆ, அவங்க வீட்டுக்கு எப்படி போறது?
ஆ, ஏதோ எதை சொல்லி போகணும்?
ஏதோ ஒண்ணு என்னன்னா பரவாயில்ல, உயிர் போனா அப்புறம் என்ன முண்டை மசோறு இருக்க போகுது.
ஆ. ம். அது இல்லையே.
துணிஞ்சவனுக்கு தோல்ல வெட்டு பார்த்துருவான்.
ஆமாம். ஆ.
போய் எதை பண்ணாலும் பரவாயில்ல, அரண்மனைக்கு பக்கத்துல வீட்டுல வந்து நின்றுக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா நம்ம வந்தது எப்படி தெரியும்?
ம். ஆமாம்.
வெள்ளையம்மா ஆறு வெள்ளச்சாமி ஆறு தெரியாதுல்ல.
ஆ.
இருந்து என்ன இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துருவோம்ல, பார்த்துறேனே.
தெரியாது. ஆ.
அரண்மனையில் ஆறுப்பா, அரண்மனையில் ஆறுப்பா, அரண்மனையில் ஆறுப்பா.